அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் பார்க்கும் பொழுது மகாலய அமாவாசை தினம் நிகழுதுங்க. இந்த அமாவாசை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். இந்த அமாவாசையில் நாம் செய்யக்கூடிய தான தர்மங்கள், விரதங்கள், வழிபாடுகள் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கோடி கோடியான நன்மைகளை கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. நம்மளுடைய எப்பேற்பட்ட கஷ்டமும் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா இந்த அமாவாசை தினத்தில் நாம் மறக்காமல் நம்மளுடைய முன்னோர்களை வழிபட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அமாவாசை தினத்தன்று நாம் குறிப்பாக மருந்தும் இந்த ஒரு தப்பை மட்டும் நாம் செஞ்சுவிடக்கூடாது. தர்ப்பணம் செய்கிறதுல நமக்கு கிடைக்கக்கூடிய அதீத பலன்கள் பார்த்திங்கன்னா என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும், கோடி நன்மைகளை அடைவதற்கும் கோடி கோடியாக பணத்தை நாம் அடைவதற்கும் நாம் எப்படி எந்த அமாவாசை, அதாவது மகாலய அமாவாசை அன்று நம்மளுடைய முன்னோர்களை தர்ப்பணம் செய்து வழிபடணும் அப்படிங்கிறத பற்றின பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை, அதாவது மகாலய அமாவாசையினுடைய சிறப்புகள் என்ன, அன்றைய தினம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பது குறித்து ஆன்மீகத்தில் பல விஷயங்கள் வந்து தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இது குறித்த ஒரு முக்கியமான இதுவரை நீங்கள் அறிந்திடாத தகவலை இப்போ நாம் பார்க்கலாம். மகாலயம் அப்படின்னா கூட்டாக வருதல் அப்படின்னு அர்த்தங்க. மறைந்த நம்மளுடைய முன்னோர்கள் மொத்தமாக ஒன்று சேர கூடும் காலம்தான் மகாலயபட்சம் அப்படின்னு கருதப்படுது. பட்சம் அப்படின்னு சொன்னால் பதினைந்து நாட்கள் என்பது அர்த்தமாகும். அதாவது மறைந்த நம்மளுடைய முன்னோர்கள் பதினைந்து நாட்கள் நம்மோடு தங்கக்கூடிய காலங்களை மகாலயபட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மிகவும் உயர்வானதாக கருதப்படுது. ஏன்னா இந்த ஒரு அமாவாசையில மட்டும்தான் நம்மளுடைய முன்னோர்கள் நம்முடனே தங்கி இருந்து நமக்கு ஆசி வழங்குவதாக நம்பப்படுது. முன்னோர்களுக்கு திதி கொடுக்க மறந்தவர்களுக்கு, பெற்றோர்களின் இறந்த தேதியை திதியை மறந்தவர்களுக்கு மகாலய அமாவாசை மிகவும் கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பித்ரு தோஷம், பித்ரு சாபங்கள் எதுவானாலும் இந்த மகாலய அமாவாசையின் போது அதனுடைய ஆற்றலும் தாக்கமும் குறைந்துவிடும். அதனால தான் எந்த அமாவாசையில் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட தவறினாலும் மகாலய அமாவாசை அன்று மட்டுமாவது விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்தா வருடம் முழுவதும் அமாவாசை விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்த பலனை நம்மளால பெற முடியும் அப்படின்னு சாஸ்திரங்களும் சொல்லுதுங்க.
இப்படி நாம் செய்யும் பொழுது முன்னோர்கள் நம் மீது ஏதாவது கோபத்தில் இருந்தாலும் அது தணிந்து நமக்கு ஆசி வழங்குவாங்க அப்படின்னு நம்பப்படுது. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் ஒரு சில விஷயங்களை கட்டாயம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைய தினத்தில் மகாலய அமாவாசை வருகிறது. இந்த மகாலய அமாவாசை தினத்தன்று நாம் முன்னோர்களுக்கு திதி கொடுத்ததுக்கு பிறகு வாசல்ல கோலம் போட வேண்டும். முன்னோர்களின் போட்டோக்களுக்கு வெறும் துளசியை மட்டுமே சாற்ற வேண்டும். அதே மாதிரி ச உணவுகளை வந்து சைவ உணவுகளையே நாம் சமைக்க வேண்டும். பின்னர் முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை வந்து நாம் சமைத்து படைக்கணும். அதன் பிறகு விளக்கு ஏற்றி கற்பூர ஆராதனை செய்த பிறகு சாப்பிட வேண்டும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இந்த அமாவாசை முழுவதுமாக வாசலில் வந்து கோலம் போட மாட்டாங்க. ஒரு சிலர் தர்ப்பணம் சிரார்த்தம் கொடுத்ததுக்கு பிறகு அமாவாசையில் நம்முடைய முன்னோர்களுக்கு படைத்ததுக்கு பிறகு கோலம் போடுவாங்க. அதனால் கோலம் போடுவது அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருவரினுடைய வழக்கம் அப்படின்னு இருக்கும். ஒவ்வொருவர் ஒவ்வொருடைய குல வழக்கம் அப்படின்னு இருக்கும். உங்களுடைய குல வழக்கத்தின்படி நீங்கள் வந்து கோலம் போடணும் அப்படின்னு இருந்தால் கண்டிப்பாக போடலாம். உங்களுடைய குல வழக்கத்தின்படி படைச்சதுக்கு அப்புறமும் நாங்கள் போட மாட்டோம் அப்படின்றவங்க போட வேண்டாம். அதே மாதிரி வந்து சைவ உணவுகளையே சமைக்க வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. பின்னர் முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து படைக்கணும். சைவ உணவுகளை சமைக்கிறதுலையும் நாம் நம்மளுடைய முன்னோர்களுக்கு என்ன மாதிரியான உணவுகள் பிடிக்கும் அப்படிங்கிறத அறிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு சமைத்தோம் அப்படின்னா மேலும் சிறப்புக்குரியது. அதுக்கு பிறகு விளக்கு ஏற்றி கற்பூர ஆராதனை செய்த பிறகு சாப்பிட வேண்டியது முக்கியம். முன்னதாக காகத்திற்கு கட்டாயம் சாப்பாடு வைக்க வேண்டும். சாதம், காய்கறி, குழம்பு, நெய் இவைகளை கலந்து காகத்திற்கு நாம உணவை வைக்கலாம். தர்ப்பணம் செய்து முடித்ததும் நான்கு தர்ப்பைகளை வாங்குங்க. கிழக்கு மேற்கு இரண்டு தர்ப்பைகள், வடக்கு தெற்கு இரண்டு தர்ப்பைகள் வைத்து அதற்கு நடுவில் எள் கலந்த சாதத்தை வைத்து தண்ணீரில் நைவேத்தியம் செய்துவிட்டு காகத்தை அழைத்தால் போதுமானது. எள்ளும் தண்ணீரும் இறைத்திடும் த தர்ப்பணத்தை வீட்டில் அப்படி இல்லைன்னா அந்தணரை அழைத்து நாம் செய்யலாம். சூரிய உதயத்திற்கு பிறகு எள்ளும் தண்ணீரும் இறைத்து கொள்ளலாம். நீங்கள் இறைக்கும் எள்ளை எங்குமே முளைத்து விடாதபடி சிந்திவிட வேண்டும். காலையில் ஒன்பது முப்பது மணிக்கு முன்பாக தர்ப்பணம் கொடுத்து முடித்து விட வேண்டும். பின்னர் பசு மாட்டிற்கு அகத்திக்கீரை, இரண்டு மஞ்சள், வாழைப்பழம், வெல்லம் போன்றவற்றை தானமாக தர வேண்டும். காலையில் அதாவது காலையில் ஆறு மணியில இருந்து மதியம் இரண்டு மணிக்குள்ளாக யாருக்கேனும் இரண்டு பேருக்காவது நீங்கள் அன்னதானம் கட்டாயம் வழங்கி இருக்க வேண்டும். பதினோரு மணிக்கு மேலே படையல் போட்டு கொள்ளலாம். மாலை ஆறு மணிக்கு பிறகு வீட்டில் முன்னோர்கள் ஃபோட்டோ முன்பு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றலாம். இப்படி செய்யும் பொழுது சாபம், திருமண தடை அனைத்துமே விலகும். தோஷமும் அனைத்து தடைகளும் நீங்கி வாழ்க்கையில மகிழ்ச்சியும் சுபிக்ஷமும் கோடி நன்மைகளும் நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி அமாவாசை தினத்துல கடன் கொடுக்க கூடாது. அதே போல வீட்டு வாசல் பூஜை அறையில நாம கோலம் கட்டாயம் போடக்கூடாது. வெறுமனே தண்ணீர் தெளித்து விட்டால் போதுமானது என்பதையும் நீங்க கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். தர்ப்பணம் செய்யும் பொழுது உங்களுடைய மொழி எதுவோ அந்த மொழியிலேயே நீங்க தர்ப்பணம் செய்து கொள்ளலாம். உங்களுடைய முன்னோர்கள் எந்த மொழியோ அந்த மொழியிலேயே தர்ப்பணமும் கொடுக்கலாம். தர்ப்பணம் தந்த பிறகு கோவிலுக்கு சென்று அகத்தி கீரையும் இரண்டு மஞ்சள் வாழைப்பழம் மற்றும் சிறிது அச்சு வெல்லமும் கொடுத்து பூஜை செய்து கொள்ளுங்க. இவ்வாறாக நீங்க செய்யக்கூடிய பட்சத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதீத நன்மைகள், கோடி நன்மைகள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த அமாவாசை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மாதம் மாதம் அமாவாசை வருவது இயல்பாக இருந்தாலும் மாதம் மாதம் நம்மளுடைய முன்னோர்களுக்கு வழிபாடு செய்ய தவறியவர்கள் கட்டாயம் இந்த ஒரு நாளை நாம பின்பற்றினோம் அப்படின்னா முன்னோர்களினுடைய மனம் குளிர்ந்து அவர்களுடைய பரிபூரண ஆசை கிடைக்கும். இவ்வாறு நமக்கு அவர்களினுடைய ஆசை கிடைப்பதனால நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து வித கஷ்ட நஷ்டங்களும் துயரங்களும் விலகி அனைத்து வித சுபிக்ஷங்களும் வளங்களும் நன்மைகளும் பெருக ஆரம்பிக்கும். பணம் இல்லாதவர்கள் வீட்டில் கூட பணம் கொட்டோ என்று கொட்டு கொண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கோடி நன்மைகளையும் கோடி ரூபாய்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை தாங்க இந்த மகாலய அமாவாசை வழிபாட்டு முறை. இந்த முறையை யாருமே தவறிவிடக்கூடாது. நாம் முக்கியமாக இந்த நாளை நம்மளுடைய முன்னோர்களுக்காக செய்யக்கூடிய ஒரு முறையான வழிபாடு. இந்த வழிபாடை நாம் எளிமையாகவும் செய்யலாம், அந்தணர்களை வைத்தும் நாம் செய்யலாம். அது வந்து அவர்கள் அவர்களுடைய விருப்பம், அவர்களுடைய வீட்டின் தகுதிக்கு ஏற்றவாறு நீங்கள் செய்வது அப்படிங்கிறது சால சிறந்தது. அந்தணர்களை கூட்டு செய்தாதான் நமக்கு முழு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. நீங்களே மனம் குளிர, நீங்களே மனம் முழுதுமாக இதுவாகி நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னும் பொழுது அதுலேயும் உங்களுக்கு அதீத நன்மைகள், கோடி நன்மைகள் கிடைக்க கூடுதலான வாய்ப்புகள் சற்று அதிகமாகவே இருக்கிறது. அதனால் தர்ப்பணம் எவ்வாறு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். ஆனால் மனம் உவந்து நாம் கொடுக்க வேண்டியது அவசியம். நாம் வந்து கஷ்டத்தில் இருக்கும் பொழுது நாம் இதெல்லாம் செய்கிறோம், அதெல்லாம் செய்கிறோம், இவ்வளோ செய்யணுமா அப்படின்ற ஒரு எண்ணம் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு வரக்கூடாது. உங்களால் எது முடியுமோ அதை மட்டும் செய்யுங்க. அதுவே அந்த முன்னோர்கள், உங்களுடைய வீட்டு முன்னோர்கள் தாராளமாக ஏற்றுக்கொள்வார்கள். அவர்களுக்கு தேவை உங்களுடைய மனம் முழுவதும் மனம் உவந்து நீங்கள் தரக்கூடிய தானங்களும் தர்மங்களும் தர்ப்பணங்களும் மட்டுமே. அதனால் கொஞ்சம் நினைவில் வைத்து கொள்ளுங்க. உங்களுக்கு பல நன்மைகள் வாரி வழங்கக்கூடிய இந்த நாளை தவற விடாதீங்க.